சாமி சாமி டீச்சரப்பா, சாமி போய் போய் காட்டுல வேலை செஞ்சுட்டு கைக்கு போய் வரும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுச்சு அப்பா.
தோட்டத்துக்கு போயிட்டு வந்து சாப்பிடுறேன்னு சொல்லிச்சே என் சாமி, கதறி அழுகும் மனைவி. கரும்பு திருட வந்தவர்களை தட்டி கேட்ட விவசாயியை கூட்டு சேர்ந்து அடித்து உயிரை பறித்த கொடூரம். விழுப்புரத்தில் பரபரப்பை கிளப்பிய சம்பவம்.
சாமி சாமி டீச்சரப்பா, சாமி போய் போய் காட்டுல வேலை செஞ்சுட்டு கைக்கு போய் வரும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுச்சு அப்பா. அப்பா வந்து சாப்பிடுறேன்னு சொல்லி அப்பா.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்த நாயனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐயனார் மகன் மணிகண்டன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகன் இருப்பதா சொல்லப்படுது. இந்த நிலையில மணிகண்டன் தனக்கு சொந்தமான இடத்துல இரண்டு ஏக்கர் பரப்பளவுல பொங்கலுக்காக கரும்பு வளர்த்து வந்திருக்கிறாரு. தினமும் அதை பாதுகாப்பதற்காக இரவு காட்டுக்கு போய் வர்றதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் வழக்கம் போல திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணி அளவுல தனது விவசாய நிலத்துக்கு போயிருக்கிறாரு. அப்போதுதான் அருகிலுள்ள வீரபாண்டி கிராமத்தைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் தன்னோட தோட்டத்துல கரும்பு திருடியதை இவர் பார்த்திருக்கிறாரு. இதை பார்த்த மணிகண்டன் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு, யாரு நீங்க, எங்கிருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதையடுத்து அங்கு வாக்குவாதம் நடந்ததா சொல்லப்படுது. வாக்குவாதம் மீறி போன நிலையில திருட வந்த அந்த இளைஞர்கள் கரும்பாலேயே மணிகண்டனை அடிச்சிருக்கிறாங்க. இதுல மயக்கமடைந்து மணிகண்டன் கீழே விழுந்திருக்கிறாரு. இந்த நிலையில தகவல் அறிஞ்சு அந்த இடத்துக்கு வந்த உறவினர்களும் பொதுமக்களும் மணிகண்டனை மீட்டு திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அவர் ஏற்கனவே இறந்து விட்டதா மருத்துவர்கள் தெரிவித்த நிலையில மருத்துவமனை வளாகமே அழுகுரல் சத்தமா மாறியிருக்கு.